தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், இயேசு கிறிஸ்து யார்? அவர் என்ன ராஜாதி ராஜாவா? அவர் என்ன கடவுளா? அவர் என்ன மேசையாவா? அவர் என்ன ஒரு ப்ராஃபெட்டா? யார் இயேசு கிறிஸ்து? ஏன் அவரை ராஜா, ராஜாதி ராஜா, தேவாதி தேவா, கர்த்தாதி கர்த்தர் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் என்றால், உண்மையிலே அவர் பிறக்கும் பொழுதே ராஜாதான். அவர் தாயின் கருவறையில் இருக்கும் போதே ராஜாதான். அவர் கருவறையில் அந்த மரியாள் அவருடைய வயிற்றில் கரு உற்பத்தி ஆகும் பொழுதே ராஜாதான். ஒரு ராஜா நியமிக்கப்படுகிறார், தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இங்கு ஆண்டவர் ராஜாவாக கருவறையில் உருவாகி கல்லறை வரை சென்று உயிர்த்து எழுந்து ராஜாவாக பரலோகம் தன்னுடைய அரியணைக்கு சகல அதிகாரத்தோடும் சகல ராஜ்யங்களோடும் இருக்கிறார். அழிவில்லா ராஜ்யம். பூமியில் இருக்கிற ராஜ்யங்கள் அழிந்து போய்விடும். சதாம் ஹுசேன் ஈராக்கினுடைய அதிபர் கொக்கரித்து கொண்டிருந்தார். என்னை யாரும் ஒன்று செய்ய முடியாது, இறந்து போய்விட்டார். எத்தனையோ பேர் இந்தியாவிலே எனக்கு தெரிந்து நான் தெய்வம், நான் தெய்வம், தெய்வ அவதாரம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அழிந்து போய்விட்டார்கள். ஒரே ஒரு தெய்வம் பூமியிலே கருவிலே ராஜாவாய், கல்லறையிலே ராஜாவாய், உயிர்த்தெழுந்து ராஜாவாய் இன்றைக்கும் வீற்றிருக்கிறார் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து. இன்று இந்த இயேசு கிறிஸ்துவை, இந்த உண்மையான ராஜாவை, இந்த உண்மையான கர்த்தரை பற்றி தான் நாம் இன்று வேத வசனங்கள் மூலமாக பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்திலும் அவருடைய தொடையிலும் எழுதப்பட்டிருந்தது. ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்கிற பேர் அவருடைய ஆடையிலே. இயேசுவின் ஆடையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருடைய தாயார் சிறு வயதிலே அவருக்கு உடுத்தின ஆடை, அந்த ஆடை வளர்ந்து கொண்டே இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த ஆடையிலே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. இந்த குழந்தையாய் பெற்றெடுத்த அந்த குழந்தையின் தொடையிலே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. எப்பேற்பட்ட ஒரு கிருபையை பாருங்கள். நீங்க சற்று தியானித்து பார்க்கும் பொழுதுதான் இந்த தொடையிலே எழுதியது என்றால் அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே தொடையில் இருந்திருக்கும். பிறந்து வளர்ந்து சிலுவையில் தொங்கி சிலுவையில் அறையப்பட்ட போது கூட தொடையில ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. எப்பேற்பட்ட ஒரு வல்லமையை பாருங்கள். அவருடைய ஆடை, தன்னுடைய தாயார் கொடுத்த ஆடை, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. அவருடைய சரீரம், தன்னுடைய தாயார் கொடுத்த சரீரம், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. கருவிலே ராஜாதி ராஜாவாய் உருவாக்கப்பட்ட மகிமையின் தெய்வம், மாட்சிமையின் தெய்வம், இரக்கத்தின் தெய்வம், குணமளிக்கும் தெய்வம், அதிசயங்களை செய்த தெய்வம். ஆம், தானியேல் 7ஆம் அதிகாரம் 13-14 இவ்வாறு சொல்கிறது, Jesus is given a kingdom, glory and dominion will never pass away. இயேசுவுக்கு ஒரு ராஜ்யம் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த ராஜ்யத்திலே மகிமை, அந்த ராஜ்யத்தின் அரசாளும் திறமை, வல்லமை என்றென்றும் அவருக்கு உரித்தாக இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, Jesus is called Lord of Lords and Kings of Kings. இந்த ஆட்டுக்குட்டியானவர் ராஜாக்கெல்லாம் ராஜா, கர்த்தருக்கெல்லாம் கர்த்தர் என்று வெளிப்படுத்தின விசேஷம் யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இது ஆண்டவரே சொன்ன வசனங்கள். யோவானுக்கு நான் சொல்கிறேன் எழுது என்று சொன்ன வசனங்கள். ஜோடிக்கப்பட்டதல்ல, கதை சொல்லப்பட்டதல்ல. ஆனால் இயேசு இருக்கும் பொழுது இயேசுவின் சிரசின் மேல் அந்த சிலுவையிலே ஒரு எழுதப்பட்ட வசனம் ஒன்று இருந்தது. அந்த வசனம் யாரால் எழுதப்பட்டது என்றால், அவரை யார் அறைந்து கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ, தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டியது என்று இருந்ததோ, அந்த தீர்க்க தரிசனத்தின் நிமித்தம் அவ்வாறு எழுதப்பட்டது. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே, above Jesus head Read, "This is Jesus, King of Jews." இயேசுவின் சிரசின் மேலே எழுதப்பட்டிருந்தது, இவர் இயேசு யூதரின் அரசன் என்று எழுதப்பட்டது. எப்பேற்பட்ட ஒரு பெருமை பாருங்கள். ஆண்டவரால், வார்த்தையானவரால் கடவுள் ராஜா என்று கருவிலே உருவாக்கப்பட்டவர் தீர்க்க தரிசனங்கள் மூலமாக கொல்லப்படுகிறவர்களால் இவர்தான் யூதரின் அரசர் என்று எழுதப்பட்டிருந்தது. ஜக்கரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, Jesus fulfills the prophecy of this verse by riding into Jerusalem on a donkey, declaring himself king in humble way. இயேசு தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறத்தக்கதாக எருசலேமுக்குள்ளே அந்த கழுதையின் மேல் அமர்ந்து ராஜாவாக நான் இருக்கிறேன், இருப்பேன் என்று எளிமையாக, எளிமையின் கோலம் எடுத்து அந்த கழுதையின் மேல் பயணித்தார் என்று ஜக்கரியா 9:9 தீர்க்க தரிசனமாக சொல்லப்படுகிறது. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, யோவான் 18ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, My kingdom is not of this world. இந்த உலகத்திலே நீங்களும் நானும் வாழுகிற வாழ்க்கை, இதை அரசாள்பவர் ராஜா இயேசு அல்ல. அகில உலகத்திற்கும் சர்வ பிரபஞ்சத்திற்கும் இயேசு ராஜா என்பதை மறந்துவிடக்கூடாது. அதைத்தான் வெளிப்படுத்தின விசேஷம் 19:6 அரசர்களுக்கெல்லாம் அரசர். இந்த உலகத்தில் எத்தனை அரசர்கள் இருக்காங்களோ, எத்தனை பிரதம மந்திரிகள் இருக்காங்களோ, எத்தனை அதிபர்கள் இருக்காங்களோ, அவர்களுக்கெல்லாம் இயேசு அரசர். அதைத்தான் திருவெளிப்பாடு 17:14 மீண்டும் சொல்கிறார், Jesus called Lord of Lords. இயேசு கடவுளின் கடவுளாக வழிபடுகிறார், ராஜாவின் ராஜாவாக வழிபடுகிறார். இன்றும் கூட சில நாடுகள் அரசர்களால் ஆளப்படுகிறது. புரூனே ராஜாவால் ஆளப்படுகிறது. இப்படியாக ஆளப்படுகிற ஒவ்வொரு ராஜ்யத்திற்கும் இருக்கின்ற ஒவ்வொரு ராஜாவுக்கும் ராஜாவாய் இயேசு இருக்கிறார். அவர்கள் மரித்து போவார்கள். அவர்கள் பேர் சற்று நாள் இருக்கும், பின்பு மறந்து போய்விடும். ஒரே ஒரு மறக்காத தெய்வம் இயேசு கிறிஸ்து.
இந்த இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் நித்தியத்திற்கும் இருக்கும். உலகம் அழிந்தாலும் புது உலகம் உருவானாலும் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் இருக்கும். அவர் எங்கு இருக்கிறார்? இயேசு பரலோகத்தில் இருக்கிறார். யாருக்காக பரலோகம் சென்றார்? உங்களுக்காக, எனக்காக இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்து பரலோகம் சென்றிருக்கிறார். நீங்களும் நானும் அரியணையில் அமர வேண்டும், இயேசுவின் அருகே அரியணையில் அமர வேண்டும் என்று இயேசு விரும்பி சென்றுள்ளார். எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, எபேசியர் 1ஆம் அதிகாரம் 20-லிருந்து 21 வசனங்களை பார்க்கும்போது, seated in a heavenly place, இயேசு பரலோகத்திலே அமர்ந்திருக்கிறார். With authority and power, சகல அதிகாரமும் சகல அதிகாரமும் ராஜ்யங்களும் அவருக்கு இருக்கிறது. அவர் இயேசு நினைத்தால் என்ன வேணா செய்யலாம். அப்பேற்பட்ட ஒரு இறைவன் என்று உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். நான் யார் என்று எல்லோரும் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். கருவறையில் ராஜாவாய் இருந்தேன், கல்லறையிலும் ராஜாவாய் இருந்தேன், உயிர்த்தெழுந்து இன்றும் நான் ராஜாவாய் இருக்கிறேன். நீ என் மகன், என் மகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, நீ ராஜாவாய் இருக்கிறாயா, நீ ராணியாய் இருக்கிறாயா என்று இயேசு கேட்கிறார். நீங்க அடிமையின் கோலத்தில் இருப்பீர்களேயானால் இந்த அடிமையின் கோலத்தை உதறிவிட்டு ராஜாவின் மகன், ராஜாவின் குமாரத்தியாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அப்படி விரும்பும் இயேசுவுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? இந்த உலகத்தில் இருக்க சிற்றின்பங்களுக்கு பின்னால் போக போகிறீர்களா, அல்லது பேரின்பமாக இயேசுவின் முன்னால் போக போகிறீர்களா? சிந்தித்து பாருங்களேன். பாவ வாழ்க்கை, மாயை உங்களை அழைக்கலாம், கவர்ச்சி உங்களை கவர்ந்து இழுக்கலாம், கல்லறைக்கு கொண்டு போய் பாதாளத்திற்கு போட்டுவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். மாறாக உங்கள் துன்பத்திலும் உங்கள் கஷ்டத்திலும் உங்கள் கவலைகளிலும் உங்கள் நோய் நோக்காடுகளிலும் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலும் நான் ராஜாவின் குமாரனாயிருக்கிறேன், நான் ராஜாத்தியாயிருக்கிறேன். இயேசுவின் ராஜ்யம் இந்த உலகத்தில் இல்லை என்று சொன்னார். அவருடைய ராஜ்யம் பரலோகத்தில் இருக்கிறது என்று சொன்னார். எனக்கும் ஒரு ராஜ்யத்திலே பங்கு இருக்கிறது. என் ஏசப்பாவின் பரலோக ராஜ்யத்திலே பங்கு இருக்கிறது. இந்த உலகத்தில் வேண்டுமானாலும் நான் கோழையாயிருக்கலாம், ஏழையாயிருக்கலாம், பேழையில் வாழாமல் இருக்கலாம். ஆனால் இயேசு அமர்ந்திருக்கிற அந்த மாளிகையிலே நான் வாழ்வேன் என்ற நம்பிக்கை உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்று சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் தியானித்து பாருங்களேன். நீங்களும் நானும் ராஜாக்களாக ராஜாத்திகளாக இருக்க இயேசு அழைத்திருக்கிறார். நீங்களாம் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.